ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் வந்து நம்ம Onion Rice பார்க்க போகிறோம். ஆனியன் ரைஸ்க்கு வந்து பாருங்கள், வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஆனியனை வந்து இதில் போடுறேன். இதை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை ரோஸ்ட் பண்ணணும். இந்த ஆனியன் ரைஸ்க்கு வந்து ஆனியன் தான் அதிகமாக போடணும். தக்காளி வந்து சின்ன தக்காளியாக ஒன்றே ஒன்று போடுங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு பாதி போடுங்க. இது வந்து ஃப்ரைடு ஆனியன். இது வந்து லாஸ்ட்டில் நம்ம வந்து ரைஸ் மேலே தூவுறதுக்காக இதை பொரிக்கிறோம். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இது ப்ரௌன் ஆகிறது இல்லாமல் இது நல்லா குக் ஆச்சுன்றது வந்து நம்மளுக்கு பகோடா ஸ்மெல் வரும், ஆனியன் பகோடா ஸ்மெல் வரும். அது பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறோம். இந்த மீதி இருக்கிற எண்ணெயை நம்ம ஆனியன் பொரிச்சு எடுத்துக்கின்னு அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சோண்டு கடுகு போடுறேன், கொஞ்சம் சீரகம் போடுறேன், கொஞ்சம் சோம்பு போடுறேன், கொஞ்சம் கடலப்பருப்பு போடுறேன். இது போட்டு இது ரோஸ்ட் ஆன உடனே இப்போ கருவேப்பிலை போடுறேன். பூண்டை வந்து பொடியாக நறுக்கி ஒரு 10 பூண்டு பல் போடுறேன். 2 பச்சை மிளகாய் போடுறேன், கீரி போடுறேன், 3 ஆனியன் கட் பண்ணி போடுறேன். இஞ்சி பூண்டு போடுறேன். சின்ன தக்காளி ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போடுறேன்.
ரைஸுக்கு தேவையான உப்பு போடுறேன். மஞ்சத்தூள் போடுறேங்க. தனி மிளகாத்தூள் சிட்டிகை ஸ்பூனில் தாங்க போடுறேன். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் வதக்கணும். இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரைஸை வந்து வடித்து ஆற வச்சுருக்கிறோம். அதை இதில் போட்டு கலர வேண்டியது தான். கொஞ்சமாக இது போடணும். ஆறட்டும். சாப்பாடு உதிரி உதிரியாக எடுத்து போட்டு கலரிக்கோங்க. ஃப்ரைடு ஆனியனை வந்து மேலே தூவி இருக்கிறேங்க. Onion rice ready ஆகிடுச்சு. இப்போ டிஃபன் பாக்ஸில் கட்டிட வேண்டியது தான். ஆனியன் ரைஸுக்கு சைட் டிஷ் வந்து பகோடா செய்ய போகிறோம். பகோடாவுக்கு வந்து கடல மாவு 2 டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் கடல மாவு போட்டிருக்கிறேன். பச்சரிசி மாவு 1 2 3 4. எப்போவுமே கடலப்ப மாவு கம்மியாக இருக்கணும், பச்சரிசி மாவு கூட இருக்கணும் பகோடாக்கு. 5 ஸ்பூன் போட்டுருக்கிறேன். கொஞ்சோண்டு ஆப்ப சோடா போடுறேன், பேக்கிங் சோடா, கொஞ்சம் உப்பு போடுறேன், தனி மிளகாத்தூள், சோம்பு தூள், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கொத்தமல்லி, ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுருக்குறேங்க. ஆனியன் வந்து பெரிய ஆனியன், நல்லா பெரிய பெரிய ஆனியன் வந்து 2 ஆனியன் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா 2 போட்டிருக்கிறேன், கருவேப்பிலை போட்டிருக்கிறேன், கொத்தமல்லி போட்டிருக்கிறேன். இப்போ இதை கலந்துக்கின்னு இப்போ இதில் இஞ்சி சீவி போட போகிறேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு. இதை அப்படியே பிசைஞ்சிக்கங்க. எண்ணெய், காய்ச்சின எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். நல்லா கலந்துக்கின்னு போடும்போது தண்ணி தெளித்து தெளித்து போடணும். கடல மாவு நிறைய போட்டிங்கன்னா கிறிஸ்பாக இருக்காது, பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அதனால தான் அரிசி மாவு அதிகமாக போட்டு கடல மாவு குறைச்சி போடுறோம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பகோடா போடுறோம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை பாருங்க, இப்படி இப்படி பிடிக்கிற அளவுக்கு வர அளவுக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி தெளிச்சிங்கன்னா கிறிஸ்பாக வராது.
நீங்கள் இதில் உங்களுக்கு வந்து மல்லி ஃப்ளேவர் பிடிக்குன்னா மல்லி இல்லை வந்து தனியா ஃப்ளேவர் பிடிக்குன்னா தனியா வந்து ஒன்றும் பாதியமாக நசுக்கி கூட இதில் போட்டுக்கலாம். அதான் Onion pakoda ready. கொஞ்சமாக எடுத்து இப்படி தெளித்து இப்படி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சிக்கின்னு என்னுடைய சமையலில் எப்போவுமே எண்ணெய் கம்மியாக தாங்க ஊற்றுவேன். கம்மியாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சுப்பேன். உங்களுக்கு வேணும்னா அதிகமாக ஊற்றிக்கோங்க. இல்லை இதே பரவாயில்லன்ற மாதிரி இருந்தால் இதேமாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கோங்க. எண்ணெய் வேஸ்ட் ஆகும்ன்றதுனால தான் இது மாதிரி போடுறது. Lunch box ready.